கவிதையின் தலைப்பு மழை துளி. மழைத்துளி அது மழைத்துளி, மண்ணின் மகத்துவம் மழைத்துளி. உயிர்த்துளி இது உயிர்த்துளி, உலக உயிர்களின் உயிர்த்துளி. தான் ஓட தடம் தேடா மழைத்துளி, ஓடும் இடத்தையே தடமாக்கிக் கொள்ளும் மழைத்துளி. ஆயிரம் ஆயிரம் துளிகளைக் கொண்ட மழைத்துளி, வெள்ள பெருக்காய் பெருகி ஓடும் மழைத்துளி. தாகம் தீர்க்கும் மழைத்துளி, தன்னை தானே தியாகம் செய்யும் மழைத்துளி. யாரின் ஆணைக்கும் அடங்கா மழைத்துளி, அணையில் அன்பாய் அடங்கி அலையாய் ஆர்ப்பரிக்கும் மழைத்துளி. மலைகளுக்கு பச்சை வண்ண சேலை உடுத்தி உறவாயிருக்கும் மழைத்துளி. பூமி தாயின் உள் நீரோடைகள் பூமி தாய்க்கு உயிர் துளி. ஐந்து ஆதாரங்களுள் நீராயிருக்கும் மழைத்துளி, இது தூய்மை நிறைந்த மழைத்துளி, இயற்கையின் நெஞ்சமாய் திகழும் மழைத்துளி.
Thank you for watching our videos. Kindly subscribe our YouTube channel A G R N Amudha Nanju. Follow us on Facebook and Instagram A G R N Amudha Nanju. Don't forget to click the bell icon.